வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். 13/4/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். வாங்க, ஒரு ரெண்டு மாடு சென மாடு விற்பனை மாடு இருக்குது, காமிக்கிறேன். மாடு கடை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. நேற்று மாடுகள்லாம் இருக்குதுங்க, ஒரு ரெண்டு ஒன்று தான் அதில் களைஞ்சிருக்குது, மீதி இருக்குது. அது எப்படி என்னங்கிறத நடப்பில் போடுறேன். இன்றைக்கி ரெண்டு மாடு விற்பனை போடுறேன். ரெண்டுமே செனை, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ரெண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்துக்காரவை. ரெண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற பொம்பளைகளை தலையாட்டுற மாதிரி ஆக்ஷன் பண்ணு. ஆனால் மிரட்டி பிடிச்சிக்கலாம். பொம்பளைங்க மேய்ச்ச மாடுதே, ஆனால் தலையாட்டுற மாதிரி ஆக்ஷன் பண்ணு. அவங்ககிட்ட நான் மாட்டுக்கார சொல்லி கேட்கல என்ன ஆச்சுங்க அப்படின்னு எங்கள் வீட்டுக்கு கொண்டாங்க. எங்கள் பொம்பளையாளுக்கு பிடிக்க சொல்கிறேன். மாடு அப்படி எங்கள் பொம்பளையாளுக்கு தலையாடுச்சுன்னா நீங்கள் மாட்டு போல் டபுள் பணம் வாங்கிக்கங்க, இல்லைன்னா மாட்டை விட்டு போட்டு போயிருங்க அப்படின்னாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்கு சொல்லிடலாம் அப்படின்னா அர்த்தம் என்னன்னு நான் சொல்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். சீக்கிரத்தில் மாடு பாயாதுன்னு மாட்டுக்காரர் சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. புதுமா ஆளுகள் கண்டா ஒரு காலைக்கு அந்த லேடிஸுக்கு பொம்பளைகள் கண்டா மட்டும் அப்படி தலையாட்டுற மாதிரி இருக்குங்க. மிரட்டி பிடிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாடு பார்த்தீங்கன்னா கடப்படுது. ரெண்டுமே முதல்ல வீடியோ போடுற மாடு இருக்குதே, நல்லா பேசி பேசி நின்று நின்ன மாடு இருக்குதே. இது கடப்பல்லு தீனி தண்ணிக்குங்க. இப்படி மாடெல்லாம் 100க்கு ஒரு மாடு தான் கிடைக்கும். தீனி தண்ணி விரசு ரெண்டு மாடுமே அதே போல தான். 6.5 மாதம் தானே இளங்கண்ணில் அவங்க 9 9 கறக்கும், 10 10 கறக்கணும். நான் 8 8 16 லிட்டருக்கு சொல்லித்தரேன். செனை 6.5 மாதம் கேரண்டியான செனை. மற்ற சுழி தப்பா எதுவுமே தப்பு இல்லாத மாடு. சுழி தப்புன்னு நம்ம ஏன் சொல்கிறோம்னா நாளைக்கு விற்கிறாங்க நீங்கள் விற்றுக்கலாம். 6 ஒரு 1000 ரூபாய்க்கு கூட குறைக்க முடியாது சுழின்னு சொல்லி. ஃபஸ்ட்டு மாடு இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம 39 ரூபா போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா விலையெல்லாம் குறைச்சிட்டேன். 37,000க்கு தர்ற ஃபஸ்ட்டு மாடு. அருமையான கிடையாதுங்க. தீனி தண்ணிக்கெல்லாம் அப்படியே ஆசைப்படான். இப்போ பாருங்கள், ரெண்டு வைப்பில் எடுத்து போடுறேன். அது தண்ணினே இப்போ ஒரு லிமிட்டில் வச்சுருக்கிறேன். நீங்களே வாங்கிட்டு போனாலுமே தண்ணியெல்லாம் வந்து அளவுக்கு மீறி கட்டக்கூடாது. என்ன 4 குடம் தண்ணி அடிக்குது இங்கே பாருங்க இந்த வைப்பிலுக்கு. இதெல்லாம் 10 10 கறந்து போடு மாடு. அப்படியே பூரா வாய் நம்ம தான் சொல்கிறது. கடப்பல்லு கடப்பல்லாம் ரெண்டாம் நீத்து கெடேரி. இது எந்த மாடுமே இப்படி இருக்காது. வயிறு நிறைய தண்ணி கட்டி பிள்ளை எப்படி திங்கன்னு வரும். அந்த மாடும் அதே போல தான். தீனி தண்ணி பெருசு இல்லாத மாடு கொண்டு போய் கட்டுங்க. 37,000 போட்டிருக்கிறேன். இன்னொரு 1000த்துக்கு கூட தள்ளி 36,000க்கு தர ஃபஸ்ட்டு மாடு சேன மாடு. ரெண்டாவது மாடு 10 10க்கு சொன்னாங்க. இது எல்லாமே பொம்பளைக்கு மேச மாடுதே. ஆனால் இருந்தாலும் புது ஆளுகள் கண்டா தலையாட்டுற மாதிரி இப்போ எங்கள் வீட்லேயே ஆட்டுது.
ஆடுற வாரம் பாய்ச்சல். அப்புறம் கொஞ்சம் எச்சரிக்கை நம்ம ஏன் சொல்கிறோன்னா, வண்டி விட்டு இறங்குனி பொசுக்குன்னு ஆயின்னு பிடிப்பாங்க. பிடிச்சி அப்புறம் பொசுக்குன்னு தள்ளி கிள்ளி விட்டுருச்சுங்கன்னா அப்படி ஒரு பயம் எனக்கு ஆயிக்கிறது. அதுக்காக நம்ம சொல்லிட்டோம்னா ஒரு 2-3 நாளைக்கு குச்சி எடுத்து பிடிச்சிட்டிங்கன்னா அப்போ பிரச்சனை இல்லை. இது ஒரு நேரத்துக்காக நீ கறவை இது விட்டலாம். 7 மாதம் ஆயிடுச்சுங்க சானே. ஒரு நேரத்துக்காரவே அப்படியே மாடு தீவனம் எடுத்துன்னு வச்சு கறந்துட்டு இருக்குது. 10 10 இளங்கல் அடிக்கும் மாடு, நல்ல பெருவெட்டு. 10 10 அடிக்கனாலும் 9 9 கேரண்டி. எப்போ கண்ணு போட்டால் செனை 6.5 மாதம் 7 மாதத்துக்கு 6.5 மாதம்னு வச்சுக்கோங்க. நீங்கள் செனை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அது செக் பண்ணுற டாக்டர் பொறுத்து ஒரு மாதம் மின் பின்னு சொல்லுவாங்க. ஆனால் மாடு கறவைக்கா சூப்பராக கறந்து போடு. இளங்கன்றில் மாடு நல்லா பெருவெட்டு கிடக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டிருந்த விலை 39,000 போட்டிருந்தேன். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 38,000க்கு தர கொண்டு வாங்க. மாடு செமையான மாடு, செம கறவை அந்த மாடு. இன்னும் இது பால் எதிர்பார்க்க முடியாது. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா 6 மாதம் சனை எப்படி பால் எவ்வளோ எதிர்பார்க்க முடியும் சொல்லுங்கள். பாலை நம்ம ஏற்றி கறக்க முடியுமா? முடியாது. நீ இருக்கிற பாலை வற்ற வச்சுட்டு அடுத்த இதுக்கு சுதந்திரமாக கறக்கு. பக்குவம் பண்ணி கண்ணு போடுறதுக்கு ஒரு பூச்சி மாத்திரை இருக்குது போட்டு பக்குவம் பண்ணால் 10 10 சனசு போட்டு பால் வெயில் வேணல் நீங்கள் எல்லாத்துக்கும் கட்டிக்கலாம். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ரெண்டு மாட்டையும் கொண்டு வாங்க. ரெண்டு மாட்டையும் ஓசை கிழங்கு தர்ற அனுசரித்து கொண்டு நல்லா இருப்பீங்களாமா. நன்றி, வணக்கம்.